ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம். சரி நண்பர்களே, இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். நாளைக்கு வந்து டென்த்து ரிசல்ட்டு, ஓகேங்களா? டென்த்து எக்ஸாம் எழுதின எல்லா மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, நாளைக்கு வந்து அட்சயத்திருதி. ஆம், நாளைக்கு எல்லா நகை கடையிலேயும் கூட்டமாக இருக்கும். நகை எல்லாம் விலை ஏறிடும் சொல்லுவாங்க. நான் அட்சய திருதிக்கு நகை வாங்கினா நகை வந்து சேர்ந்துட்டே இருக்கும், வீட்டில் ஐஸ்வர்யம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நாளைக்கு யாராலும் முடிஞ்ச அளவு எல்லா எல்லாத்தையும் முடிஞ்ச அளவு போய் நாளைக்கு போய் நகை வாங்கிக்கோங்க. ஒரு கிராம் தங்கமாவது வாங்கிக்கோங்க. சரிங்க நண்பர்களே, ஓகேங்களா? நாங்கள் வாங்க போகல, எங்கள்கிட்ட காசு இல்லை, அதனால நாங்கள் வாங்க போகல, ஓகேங்களா? யாரால முடியுமோ அவங்க போய் நாளைக்கு நகையை வாங்கி வச்சுருங்க, சரிங்களா? ஆம், அட்சய திருதி நகை வாங்கினது நல்லதுன்னு சொல்லுவாங்க, நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நான் இன்ன வரையும் வாங்கினது கிடையாது. போய் எல்லா நண்பர்களும் போய் வாங்கிட்டு வந்துடுங்க. சரி நண்பர்களே, நாளைக்கு டென்த்து எக்ஸாம் எழுதுகிற எழுதின எல்லா மாணவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லதாகவே நினைப்போம், ஓகேங்களா? சரி நண்பர்களே, உங்க நகையை முடிஞ்ச அளவு போய் எல்லாம் நாளைக்கு ஒரு கிராம் தங்கமாவது சரி வாங்கி வைங்க வீட்டில். ஓகே, வேறு எதுவும் சொல்ல தெரியலை. சரி நண்பர்களே, சரி பாய் பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.